ஆதவ் அர்ஜுன் யாரு அப்படின்னா, bjp கிட்ட எந்த அளவுக்கு அவர் ஒரு விசுவாசமான ஆள் அப்படின்றது எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ பாண்டிச்சேரியில மச்சான், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய மச்சான் ஒருத்தர் இருக்கார், ஜோஸ் சார்லஸ். அவர் வந்து பாண்டிச்சேரியில காமராஜர் நகர் அப்படின்ற ஒரு தொகுதியில சீட் கேட்டிருக்காரு bjp சார்பா. பாண்டிச்சேரியில bjp ஃபண்டிங்கே அவர் தான். யாரு? ஜோஸ் சார்லஸ். இவர் யாரு? ஆதவ் அர்ஜுனோட மச்சான். ஆல்ரெடி மார்டின் bjpல இருக்கார். சரியா? இப்போ ஆதவ் அர்ஜுனோடைய முக்கியமான கோல் என்னன்னா, தமிழ்நாட்டில் விஜய bjp கிட்ட நல்லா சிக்க வச்சாச்சு. ஓகேவா? அவருடைய கோலே அதுதான். இப்போ ஆல்ரெடி நடந்துருச்சு, இப்போ முடிஞ்சிருச்சு. ஓகே, இனிமேல் விஜய் வந்து நினைச்சாலும் தப்பிக்க முடியாது. இது ஏன் பண்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் விஜய் பின்னாடி போறாங்க. இதே ஆதவ் அர்ஜுன் இப்போ ஒரு கட்சி தொடங்குனா, இந்த தாவேகான்றது விஜய் இல்லாம ஆதவ் அர்ஜுன் கட்சி தொடங்குனா இந்த கூட்டம் போகுமா? போகாது. கண்டிப்பா இது நடக்காத ஒரு விஷயம். ஆதவ் அர்ஜுனால கட்சி தொடங்க முடியல. ஓகே, மார்டின் என்னதான் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு பணக்காரராக இருந்தாலும் bjp கொண்டு போய் கொட்டு கொட்டுன்னு கொட்டினாலும் கட்சின்ற ஒன்று தொடங்க முடியல. அதுக்கு மக்களுடைய சப்போர்ட் வேணும் இல்லையா? இப்போ மக்களுடைய ஆதரவு, ரசிகர்கள் வந்து நிறைய இருக்காங்க விஜய்க்கு. ஓகேவா? ஸோ அந்த ரசிகர்களை எல்லாம் காட்டி எப்படியாவது ஒன்று bjp கிட்ட இந்த விஜயை சிக்க வைக்கணும். அதாவது மற்ற சினிமா துறை பிரபலங்களுக்கெல்லாம் கூட நீங்கள் பேட்டியெல்லாம் கூட கேட்டிருப்பீங்க, எங்களுக்கும் வந்து அந்த சாயத்தை பூச பார்த்தாங்க, சூப்பர் ஸ்டார் ஒரு பேட்டியில் கொடுத்துருப்பாரு, அதுலேருந்து நல்லா எஸ்கேப் ஆகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்போது அந்த மாதிரிலாம் சும்மா பட்டும் படாமல்லாம் நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ bjp வந்து விஜயை நல்லா சிக்க வச்சிருச்சு. இதுக்கு மேலே விஜய் தப்பிக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா கரூர் துயர சம்பவம் bjpக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சாரமாக இருக்குது, விஜயை காலடியில் வச்சு அமுக்கிறதுக்கு. இது தெரியாமல் விஜயோட ரசிகர்கள் இன்னைக்கு வந்து விஜயோட சேர்ந்து அவங்க எல்லாமும் விஜய் விஜய்னு சுத்திட்டு இருக்காங்களே. இப்போ விஜயே இவ்வளோ பெரிய சிக்கல்ல இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுமே வேற வழி இல்லை, அவங்களால வேற ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ உண்மையா ஒரு விஷயத்த கேளுங்க, உண்மையாவே விஜய் மக்களுக்காக தான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு, மக்களுக்காக தான் அப்படின்னா, மக்களோட நலனுக்காக மட்டும்தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு இவர் இப்படி பண்றாரு அப்படின்னா, 41 பேர் உயிர் இறந்திருக்காங்க. 41 பேர் தாவேக்காவுக்காக வந்து உயிர் இறந்தாங்கன்னு சொல்றாங்களே. இதே ஒரு நல்ல தலைவனா இருந்தா, மக்களுக்கான ஒரு தலைவனா இருந்தா, எப்படி மக்களுக்கான ஒரு தலைவனா இருந்தா, தம்னால தெரிஞ்சோ தெரியாமலோ சதியோ என்னவோ நம்மனால 41 உயிர் போயிருக்கு, இந்த அரசியலே நம்மளுக்கு வேணாண்டா, தெரிஞ்சோ தெரியாமலோ 41 உருவி போயிடுச்சு. அதுக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த அரசியல் வேணாண்டா, மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளோதானே. நான் எங்கேயோ இருந்து நான் பண்ணுறேன், என் சொந்த காசு தானே, நான் பண்ணுறேன், நான் எப்படி வேணாலும் பண்ணுறேன் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? இது வந்து இதை தானே நீங்கள் எதிர்பார்த்தீங்க, விஜய் வந்து கட்சி தொடங்கக்கூடாது இதுதான் நீங்கள் எதிர்பார்த்தீங்க. அதெல்லாம் இல்லை. எந்த ஒரு தலைவனாக இருந்தாலும் தன்னால் 41 உயிர் போயிருக்குங்கும் போது அது நினச்சி அதுலேருந்து வெளியில் வரவே முடியாது. இவங்க எப்படி அதுக்குள்ளார ஒரு பொதுக்குழு கூட்டினாங்க? சரியா? 30 நாள் அமைதியாக இருந்த என் தலைவன் அமைதியெல்லாம் இல்லை, அவர் 31வது நாள் மட்டும் அவர் வந்து அப்படி பேசி தள்ளிட்டாரா சொல்லுங்க? ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் மைக் எடுத்துகிட்டு போனாலே அப்படியே கிளாஸ் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறவர் தான் விஜய். கரூரில் செந்தில் பாலாஜி அண்ணா அச்ன்னு தும்முனாலே கர்ச்சீஃப் எடுத்து கொண்டு போய் கொடுக்குறவர் தான் கரூரில் டிஜிபியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டிஜிபி சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் சொல்லிக்கிறேன் பதில். இப்போது திலகவதி ஐபிஎஸ், இது யாருன்னா ஆதவுடைய பெரியம்மா. ஒரு காவல்துறை குடும்பத்திலிருந்து வந்த ஆதவ் இப்படி பேசலாமா? ஒரு டிஜிபியை இப்படி பேசலாமா? திலகவதி ஐபிஎஸ் மேடம்லாம் எனக்கு once upon a time role model. அவங்களோட நேர்மை, அவங்களுடைய ஒர்க் ஸ்டைல் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு காவல்துறை அதிகாரியை கொச்சப்படுத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்குது? அதுவும் காவல்துறை குடும்பத்திலிருந்து வந்த நீங்கள் அறிவில்லை கொஞ்சமாச்சும். 30 நாள் உங்கள் தலைவர் வந்து அமைதியாக இருந்ததுனால என்ன நினச்சிங்க? எனக்கு 31வது நாள் உங்கள் தலைவர் வெளியில் வந்து அப்படியே அறுத்து தள்ளிடுவார். செந்தில் பாலாஜி அண்ணாவை ரவுடின்னு சொல்கிறீங்க, என்ன பண்ணார் உங்ககிட்ட? உங்ககிட்ட வந்து என்ன ரவுடித்தனம் பண்ணார்? எதை வச்சு நீங்கள் அவரை ரவுடின்னு சொல்கிறீங்க சொல்லுங்க? நாங்கள்லாம் இதை கேட்டால் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க சார், எதை வச்சு நீங்கள் ரவுடின்னு சொல்லுவீங்க அவரை? ஓ, அதாவது ரவுடிங்களாம் இதை தான் பண்ணுவாங்க. நீங்கள் பண்ணிட்டு போன பாவத்தெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்து மயக்கத்தில் இருந்தவங்க கண்ணு முழிக்கும்போது தைரியமாக இரு சாமி, ஒன்றும் இல்லை சாமி, சரியாயிரும் சாமி, தைரியமாக இரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்து கையை பிடிச்சி அவங்களுக்கு தைரியம் சொல்லி, இறந்தவங்க குடும்பத்துக்கு பக்கத்தில் போய் நின்று அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி, இறந்த உடல்களுக்கு மலர் வளையெல்லாம் வச்சு திரும்ப வீட்டுக்கும் போய் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுத்து, இதெல்லாம் பண்ணுறதுக்கு பேர் தான் ரவுடினா. நாங்கள் நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுவோம், மக்களுக்காக இவ்வளோ விஷயம் பண்ணுறதுக்கு பேர் ரவுடித்தனம்னா, உங்களுடைய அகராதியில் இதுக்கு பேர் தான் ரவுடினா நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுவோம், நாங்கள் ரவுடிங்க தான். மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன், கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் உங்களுடைய மனைவி இதே மாதிரி வந்து கூட்ட நெரிசல்ல மிதிப்பட்டு எலும்பு நொறுங்கி உயிர் போயிருந்தா, இது மாதிரி வேற யாராவது வந்து உங்களை தத்தெடுத்துக்கிறேன்னு சொன்னா நீங்கள் சரின்னு போயிடுவீங்களா? உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? ம், ஆதவ் அர்ஜுன், நீங்கள் இவ்வளோ நல்லா பேசுகிறீங்கல்ல, மக்களுக்காக மக்களுக்காக மக்களுக்காகன்னு, விசிகாலேருந்து உங்களை ஏன் துரத்தி விட்டாங்க? dmkலேருந்து உங்களை ஏன் துரத்தி விட்டாங்க? தாவேக்காலேருந்து உங்களை ஏன் துரத்த போகிறாங்களோ அதுக்கு தான். ஆதவ் அர்ஜுன், நீங்கள் அடிக்கிற சொம்பெல்லாம், நீங்கள் சொன்னீங்கல்ல விஜய் வந்து நிறைய இடத்த பார்த்துட்டு வந்திருக்காரு, அவருக்கு வந்து யாரும் அட்வைஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது, அவருக்கு எல்லாமே தெரியும்னு. அதுதான் சொல்கிறோம், நீங்கள் அடிக்கிற சொம்பெல்லாம் ஒரு கட்டத்தில் அவருக்கும் தெரியும்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?